நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும்.
கலாம் ஐயாவிற்கு வந்து நம்ம அஞ்சலி செலுத்தும் போது ஒரு ஊதுபத்தி பற்ற வைக்கிறோம் அல்லது ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறோம், ஒரு தீபத்தை பற்ற வைக்கிறோம், ஒரு பூவை போடுறோம் அப்படிங்கிறதோடு இல்லாமல் அவர் கனவை ஏதாவது ஒன்றை நாம் நனவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் திருப்பூரின் பசுமை பரப்பை உயர்த்துவதற்காக ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் மரமை வளர்த்து அதை மூன்று வருடம் பராமரிப்பு செய்வோம் என்று அந்த மேடையிலே சொல்லி அந்த திட்டத்திற்கு வனத்துக்குள் திருப்பூர் என்று பெயரிட்டார்.
இது ஒரு பெரிய மனநிறைவை கொடுத்துட்ருக்கு. இந்த வருஷம் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுறோம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. நீங்கள் பணமும் நாற்றும் இருந்தால் மட்டும் செடி வந்துடாது. இங்கே இருக்கிற வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு களப்பணியாளர்கள், வாலண்டியர்ஸ், இவங்களோட சப்போர்ட்டு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து செடி வச்சுட்டு வர்றோம். அந்த செடியை வந்து வார வாரம் போய் பராமரிக்கிறோம். ஜிபிஎஸ்ஸில் தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கான்னு பார்க்குறோம். இத்தனையும் செஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி லட்சமாவது மரக்கன்றை நடுறது வந்து அனைத்து வனத்துக்குள் திருப்பூரோட சம்பந்தப்பட்டவங்க, கொடையாளர்கள், களப்பணியாளர்கள், ஊழியர்கள் அத்தனை பேருக்கு வந்து நெஞ்சார ஒரு நன்றியை தெரிவித்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நான் எதுவுமே பண்ணல. குழி எடுத்து மக்களால் பயன்படாத மரங்கள் என்று சொல்லக்கூடிய ஆல் அரசு அத்தியை மட்டும் பயன்படுத்தி கொண்டாந்து அங்கே வச்சேன். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து மெதுவாக தான் வந்தது. கொஞ்சம் வறட்சியான பூமி. இப்பொழுது அந்த பகுதியில் உள்ள அனைத்து பறவைகளும் அங்கே வந்து இருக்குது. இப்போ என்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழமரங்கள் இந்த பதினைந்து ஆண்டுகளில் எல்லோரும் கேட்கிறார்கள், என்ன போட்டு நீங்கள் வளர்க்குறீங்கன்னு. நான் ஒன்றுமே போடல. நான் வச்ச ஒரு ஒரே செஞ்ச வேலை ஒரே வேலை வந்து இந்த மரங்களை வச்சது தான் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு அரச மரத்துக்கு கீழே நம்ம நிற்கும் போது அதை வைத்த மனிதர் யாருன்னு தெரியாது, அந்த குளத்தை வெட்டினவங்க யாருன்னு தெரியாது, அனுபவிக்கிறோம். ஆனால் வனத்துக்குள் திருப்பூர் வந்து அதை ஒரு இவ்வளவு பெரிய திட்டமாக ஒவ்வொரு பெரிய மனிதர்களையும் மனமுவந்து செய்வதற்கான இந்த திட்டத்தை வகுத்த உங்கள் அனைவருக்கும் நான் மிகுந்த நன்றி பாராட்டுகிறேன்.
இங்கே வந்து திருக்குறள் வனம் என்கிற பேரில் அடர் வனமும் இங்கே உருவாக்கப்பட போகுதுங்க. அடுத்தது நட்சத்திர வனம் என்று நூற்றி எட்டு அரிய மரங்களை வைத்து, நட்சத்திரங்களுக்குரிய மரங்களை வைத்து நட்சத்திர வனம் அப்படிங்கிறதையும் உருவாக்க போகிறோம். நாட்டு மரங்கள் அனைத்தும் நட்டு இந்த மங்களம் ஏரியாவில் ஒரு குறிப்பிடத்தக்க மழை சேகரிப்பு ஏரியாவாக, மழை நீரை, மழை மேகங்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய பசுமை வனமாக இந்த இடம் உருவாக போகுது. எதிர்காலத்தில் மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பார்க்கா, ஒரு வாக்கிங் ஏரியாவா, ஒரு மன அமைதி மன மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு ஏரியாவா இந்த இடம் வந்து டெவலப் ஆக போகுதுங்க. வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு அனைவருடைய ஒத்துழைப்போடும் இது இன்னும் மேன்மேலும் சிறப்படைவதற்கும் காரணமாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மங்கள பகுதியானது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாக மாறப்போகுது. நூற்றி எண்பத்தி ரெண்டு மரங்கள் நட்டு இது ஒரு பசுமை சோலையாகி தமிழ்நாடு முழுக்க இருந்து இங்கே வந்து சுற்றுலாவை வந்து இதை பார்க்குற அளவுக்கு இது சிறப்படைய போகுது. இந்தியாவுலேயே எங்கேயுமே ஒரே இடத்துல இந்த இவ்வளவு வெரைட்டியான மரங்கள் இல்லை, பார்க்க முடியாது. அது இங்கே தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தின இந்த வனத்துக்குள் திருப்பூர் கௌரவ தலைவர், தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
இந்த நிகழ்வு பதினோரு ஆண்டுகளாக நடக்கிறது. பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோரு ஆண்டுகளில் பங்கேற்பது என்பது மற்றற்ற மகிழ்ச்சி. இதை கேப்டனாக, ஒரு தலைவராக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கும் சிவராமண்ணா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வனத்துக்குள் திருப்பூருடைய வெற்றி அறக்கட்டளையுடைய செயல்பாடான இருபத்தஞ்சு லட்சம் மரம் நட்டு வளர்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லும்போது எங்களது இறக்குமதியாளர்களாகட்டும், அரசு அதிகாரிகளாகட்டும், அதே போல் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்ற வ வருகின்ற அத்தனை தலைவர்களும் இதை ஒரு பெருமையாகவும் ஒரு சாதாரண விஷயமல்ல, இது எப்படி எவ்வாறு செய்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடனும் பார்ப்பார்கள். அதற்கு காரணம் இந்த வனத்துக்குள் திருப்பூருடைய அத்தனை நல்லுள்ளங்கள் தான், என்னுடைய வாலண்டியர்ஸ் தான். இந்த பெருமை அத்தனையும் இந்த வெற்றி அறக்கட்டளைக்கும் வனத்துக்குள் திருப்பூருக்குமே சேரும்.
ஸோ இன்றைக்கி வந்து இந்த மரம் வைக்கிறதுக்கு இந்த பகுதிக்கு வர்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது ஏற்பாடு பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரியே இந்த பகுதிக்கு சார்ந்த நானும் அப்படிங்கிறதுனால வெஸ்ட் ரோட்டரி மற்ற எல்லாரும் சேர்ந்து இந்த பத்து ஏக்கரா மரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வர்றப்பவே நான் ஒரு கனவு கண்டுட்டேன். இங்கே வர்றப்பவே அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மரம் இப்படி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற அந்த இமேஜினரியோடு தான் இந்த இடத்துல நான் இன்றைக்கி இப்போ இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பறவைகள், சொன்ன மாதிரியே பட்டாம்பூச்சிகள், பறவைகள், உயிரினங்கள் வாழ்கிறக்கும் அந்த கிளி பறவைகளோட அத்தனை சத்தங்களும் இங்கே கேட்குறக்கும் கண்டிப்பாக கேட்கும். அதே மாதிரியாக நம்ம எல்லோரும் மரம் வைக்கிற ஒரு திருவிழாவை நடத்துகிறோம். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் இதே இடத்துல நாம் வந்து மரம் வளர்ந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு மீட்டிங் வச்சு இன்னும் மற்ற ஜென்ரேஷனுக்கு நாம் ஒரு எக்ஸாம்பிளாக காமிக்கிறதுக்கு நாம் எல்லாரும் கூடுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.
இந்த மரம் வைக்கிறது ஒன்று தான் குறிக்கோள் அப்படின்னு சிவராம் வந்து இருபத்தஞ்சி லட்சம் மரத்தை வச்சு இன்றைக்கி நம்மளெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறத காமிக்கிறது அவருக்கு என்ன அப்படின்னா, இன்னொரு பத்து வயசு குறைஞ்சிரு, நம்மளெல்லாம் பார்த்து பேசுகிறப்போ அவருக்கு ஒரு பத்து வயசு குறைஞ்சிரு. ரெண்டு பேர்த்துக்கு பொண்ணு பல்யாணம் பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. இனி தொழில் அவர்கிட்ட கொடுத்துட்டு இனி முழு நேரமாக இந்த வேலையை பார்க்கணும்னு என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா தொழிலையும் பார்த்துட்டு பத்து வருஷத்துல இத்தனை மரம் வைக்கிற போது இதை மட்டும் பார்த்தாருன்னா வருஷம் இருபத்தி லட்சம் மரம் வைப்பார் கண்டிப்பாக. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு வந்து இன்னும் நிறையா நிறுவனங்கள் உள்ளே வரணும். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வரணும். ஏன்னா இது புண்ணியமோ தர்மமோ அப்படிலாம் நீங்கள் தயவுசெய்து நினைக்க வேண்டாம். இது நாம் வாங்கின கடன். பிறந்தாப்புலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம எத்தனை ஆக்சிஜன் எடுத்திருப்போம், எத்தனை கார்பன் டை ஆக்சைடு வெளியே விட்டுருப்போம். வெளியே உலகத்துட்டு போகிற போது இந்த ஆக்சிஜன் வாங்கின கடனை எப்போ திருப்பி கட்டுறது? அந்த பொறுப்பும் கடையும் நம்மளுக்கெல்லாம் உணர்ந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல ஒரு நல்ல தொகையை கொடுத்தா வெற்றி அமைப்பு முன்னாடி நின்று மிகப்பெரிய அளவுக்கு திருப்பூர் வனத்துக்குள் திருப்பூர் இல்லை, தமிழகமே வனத்துக்குள் திருப்பூரை மாற்றக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி செயல்பட்டுருக்குறாங்க.
மழை அப்படிங்கிறது அளவு வந்து ரேஷியோ பார்த்தீங்கன்னா அந்த இருபது வருஷத்துக்கு முன்னால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர்ச்சியாக இந்த வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்ற காங்கேயத்தில் இருக்கிற சிறுதுளிகள் நிறையா இயற்கை ஆர்வலர்கள் எடுத்த முயற்சியினால் நம்ம திருப்பூரும் மேற்கு தொடர்ச்சி மலையாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது சிறிய காலம் இல்லை, இன்னொரு பத்தாண்டு காலத்துக்குள் இது நடந்தேறிவிடும்.
இந்த பிரபஞ்சத்தில் கோவிடுக்கு அப்புறம் மிக மிக முக்கியமாக உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தை ஒன் ஹெல்த். உன் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, உன்னுடைய உள்ளுறுப்புகள் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நலமாக இருக்கணும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள், வாகை மரமோ இல்லை வெட்பாலை மரமோ ஆடாதொடையோ மகிழ மரமோ அவை நலமாக இருக்கணும். அவற்றினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அவற்றுக்கு கீழே வேர் பிடித்திருக்கக்கூடிய பூஞ்சைகளும் பாக்டீரியாக்களும் நலமாக இருக்கணும். இங்கிருந்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கடல்ல கடல்வாழ் உயிரினங்கள் நலமாக இருக்கணும். மேலே பறக்கக்கூடிய பறவைகள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருப்போம் அப்படிங்கிறதான் ஒன் ஹெல்த். அதை ரொம்ப நாள் வந்து யோசிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒன் ஹெல்த்தினுடைய ஒரு பங்கு தான் வந்து இந்த மரங்களை வளர்ப்பதும். மரங்கள் வளர்ப்பது அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நலமாக இருப்பதற்காக எடுக்கக்கூடிய மிக மிகச் சிறந்த முன்னெடுப்பு. எனக்கு தெரிந்து நான் படித்த மட்டில் இப்படியான ஒரு மாபெரும் அறம் வந்து வேறு எந்த அறத்திலும் இல்லை. அப்படியான ஒரு விஷயத்தை வனத்துக்குள் திருப்பூர் செய்வதுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
குமார் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பேரன்சியாக இருக்கணுங்கிறதுக்காக கூகுளில் லேட்லாங் லொக்கேஷனோட விவசாயி பேரோட என்ன மரம் வைக்கிறோம், எத்தனை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது வந்து அந்த கள மேலாளர் பண்ணிடுவார். அதை ஆடிட் பண்ணுறதுக்கு இன்னொரு டீம் இருக்குது, அவங்க போய் ஆடிட் பண்ணுவாங்க. இது அவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக முதல் நாள் இருந்தே நடந்துகிட்ருக்கு. வெற்றி அறக்கட்டளைக்கு வந்து ஆண்டிபாளையம் குளம் ஒரு மைல்கல் அப்படின்னா, இடுவம்பாளையம் பள்ளி ரெண்டாவது மைல்கல்னால், மூங்கில் பூங்கா பன்னிரெண்டு ஏக்கர் இன்றைக்கி அது ஒரு சோலையாக இருக்கிறது. வந்து அந்த மூங்கில் பூங்கா வந்து அண்ணா குறிப்பிடும்போது தொகையை சொல்லலை, மூணு கோடி ரூபாய் அதுக்கு செலவாச்சு. அது வந்து ராயல் கிளாசிக் குழுமத்துலேருந்து எங்கள் கம்பெனிலேருந்து தனியாக பண்ணது. அது வந்து சிஎஸ்ஆர் நிதி வந்து ஒரு அஞ்சு வருஷம் சிஎஸ்ஆர் நிதியை அதுக்காக ஒதுக்கி அது எங்கள் பிறந்த மண்ணுக்காக செஞ்ச ஒரு பணி. புத்தகங்களெல்லாம் ஒரு கோர்வை ஒரு இடத்துல இருந்தால் அதை லைப்ரரின்னு சொல்லுவோம். மரங்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து கோர்வையாக இருந்தால் அதை ஆர்போரெட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பல மரங்கள் ஒரு இடத்துல இருந்தால் அது ஆர்போரெட்டம். புண்ணியமூர்த்தி ஐயா பேசும்போது சொன்னார். அதனால் இந்த இருபத்தி அஞ்சாவது லட்சம் மரம் அப்படிங்கிறது வந்து இந்த இடம் ஒரு ஆர்போரெட்டம் இன்றைக்கி ஆயிருக்கு. உங்கள் எல்லாரோட அன்பாலும் ஆதரவாலும் இந்த பயணம் எல்லாரோட அன்புலையும் நட்புலையும் இந்த பயணம் முடிஞ்ச வரைக்கும் தொடரும்.
நடுவது வெற்றி செடி அல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.